கோரக்கர் சித்தர் மலைக்குகையின் அதிசயம். கேமரா மெல்ல மெல்ல ஒரு குகைக்குள் நெருங்குகிறது. மலைக்குகையில் ராணர் முனிவர் ஆழமான தியானத்தில் அமர்ந்திருந்தார். அவர் பல வருடங்கள் தபசம் செய்ததால் உடலிலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி எழ ஆரம்பித்தது. அந்த ஒளி மெதுவாக ஒரு குழந்தை வடிவமாக மாறியது. ராணர் முனிவர் கண்களை திறந்து பார்த்தார். இவன் என் தபசின் பலன், உலகத்திற்கு ஒளி கொடுக்க பிறந்தவன் என்று மனதில் நினைத்தார். இரண்டு அகத்தியரின் சீடன். கோரக்கர் வளர வளர அமைதியாகவும் ஞானமயமாகவும் மாறினான். அகத்திய முனிவர் அவனை பார்த்ததும் அவர் உள்ளத்தில் மகிழ்ச்சி ஏற்பட்டது. இந்த குழந்தைக்கு யோக ரகசியங்களை கற்பிக்க வேண்டும் என்று அவர் முடிவு செய்து கோரக்கரை தன் சீடனாக ஏற்றார். இருவரும் மலைகளில், காடுகளில், ஆரோரத்தில் தியானம், யோகம், மூச்சு பயிற்சி எல்லாம் தினமும் பயிற்சி செய்தார்கள். மூன்று காயகல்ப அதிசயம். அகத்தியர் ஒரு நாள் கோரக்கருக்கு ஒரு மூலிகை மருந்தை கொடுத்தார். இதை குடி கோரக்கர் குடித்து மூன்று நாட்கள் அசையாமல் இருந்தார். மூன்றாம் நாள் விழித்த போது அவன் முகத்தில் ஒளிபார்வை, உடம்பில் ஒரு புதிய சக்தி. அகத்தியர் சிரித்து, இப்போது நீ யோகிகளின் பாதையில் நின்றுவிட்டாய் என்றார். நான்கு மழையை கேட்ட கிராமம். ஒரு கிராமத்தில் ஒரு வருடம் மழை வரவில்லை. பசுவுகள் இறந்தன, பயிர்கள் காய்ந்தன. மக்கள் அழுது கொண்டு கோரக்கரை நாடினர். ஐயா, எங்களை காப்பாற்றுங்கள். கோரக்கர் அவர்கள் துன்பத்தை பார்த்து அமைதியாக மலை மேல் சென்று கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்தார். சில நொடிகளில் வானம் கருமையாகி மேகங்கள் கூடி மின்னல் முழங்கி மழை பெருவெள்ளம் போல பெய்ய ஆரம்பித்தது. முழு கிராமமும் மகிழ்ச்சியில் அழுதது. ஐந்து பாம்புகளின் நட்பு. கோரக்கர் தியானம் செய்யும் இடங்களில் பாம்புகள் வந்து அமைதியாக அருகில் அமர்ந்துவிடும். ஒருமுறை மக்கள் பயந்து ஓடினார்கள். ஒரு பெரிய நாகம் கோரக்கருக்கு முன்னால் நின்றது. ஆனால் கோரக்கர் எதுவும் செய்யாமல் அன்பாக தன் கையை நீட்டினார். நாகம் தலையை அவரை வணங்கியது. உயிர்கள் எல்லாம் நம்மை புரிந்து கொள்கின்றன. நாம் பயப்படும்போதுதான் அவை கோபம் கொள்கின்றன என்று கோரக்கர் சொன்னார். ஆறு கோரக்கரின் ஞான நூல்கள். கோரக்கர் பல நாட்கள் காடுகளில், மலைகளில் நடந்து யோக ரகசியங்கள் எழுதி வைத்தார். அந்த நூல்கள் இன்றும் யோகிகளின் கைகளில் இருக்கும். ஆறு ஒளியாக மாறிய தருணம். வயது அவரை தொடவே இல்லை. ஆனால் உலகத்திற்கு வேண்டியதை எல்லாம் செய்துவிட்டதாக அவர் உணர்ந்தார். ஒரு நாள் ஹிமாலயத்தில் ஒரு பனிக்குகைக்குள் அமர்ந்து சீடர்களிடம் சொன்னார், நான் போகிறவன் இல்லை, இனி நான் உலகத்திலேயே இருப்பேன். அவ்வாறு சொன்னவுடன் அவரது உடல் மெதுவாக ஒளியாக மாறியது. அந்த ஒளி வானத்தில் எழுந்து நட்சத்திரமாக பிரகாசித்தது. அதுதான் இன்று கோரக்கரின் ஒளி என்று யோகிகள் நினைத்துச் செய்கிறார்கள்.